Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் பக்தபுரி தெருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க இருக்குது. இதுதாங்க பக்தபுரி தெரு மெயின் ரோடு. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்தபுரி தெருவில் இருக்குதுங்க. இந்த பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு தாங்க. இதுதாங்க பிளாட்டு. இந்த கம்பி வேலி போட்டிருக்கலங்க, இதுதாங்க பிளாட்டு. இந்த பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே உங்களுக்கு ஆப்போசிட்டு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு அப்பார்ட்மெண்ட்டு இருக்குதுங்க. இந்த பிளாட்டில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரணிக்கா theatre, Vijaya theatre, Selvam theatre, Palakkarai காய்கறி மார்க்கெட்டு, ஜிஹெச்சி, கோர்ட்டு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு நூற்றம்பது அடியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரணிக்கா தேட்ரு இருக்குதுங்க. இந்த பிளாட்டோட சதுர அடி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி அகலமும் நாற்பது அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது தெற்கு பார்த்த மனைங்க. இப்போ ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு இரநூறு நெகோசியபிளுங்க.
இதேமாரி உங்கள் லேண்டு ஹவுஸ் ஏதாவது சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் சேல் பண்ணி தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.